ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது டென்த் ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். அதில் ஃபிஃப்த்து ரோம லெட்டரில் டூ மார்க்கில் பார்க்க போகிறோம். டூ மார்க்கில் second question, third question, fourth question, sixth question. இது இந்த ஃபோர் கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப important. Last minute important questions தான் இது எல்லாமே. இதில் வந்து மேட்ச் the following வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் fill in the blanks five மார்க்கில் கேட்பாங்க. இந்த first lesson fill in the blanks வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் எல்லோரும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்து ரோம் லெட்டரில் டீட்டெயில் கொஸ்டினில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரொம்ப important. Second question Treaty of Versailles relating to Germany, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். ஃபோர்த்து கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். லீக் ஆஃப் நேஷன்ஸ் இந்த கொஸ்டின் வந்து two thousand twenty three to twenty ஃபோரில் கேட்ட பப்ளிக் கொஸ்டின் இது. மேப் ஒர்க்கில் மேப் ஒர்க்கில் France, Morocco, Greece, Bulgaria, Germany, Italy, Turkey, Romania இது எல்லாமே இம்பார்ட்டண்டான மேப் பிளேசஸ். நெக்ஸ்ட்டு செகண்ட் லெசனில் இதே மாதிரி ஃபில் இன் the blanks வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது நம்ம படித்து வச்சுக்கணும். ஆன்சர் ப்ரீஃபில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பப்ளிக்கில் கேட்ட question, second question, third question, fourth question வந்து இம்பார்ட்டன்ட்.
டீட்டெயில் ஆன்சரில் செகண்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேர்டு கொஸ்டின் அதுவுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு தேர்ட் லெசனில் இதில் fill in the blanks important. Fifth Rome லெட்டரில் first question, second question, third question Pearl Harbor incident ரொம்ப important. Next what are the objectives of I M F இதுவும் இம்பார்ட்டன்ட். பிரிட்டன் வுட் ட்வின்ஸ் இதுவுமே கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் analyse the effects of the World War Two இதுவுமே இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கேட்கலாம். Second question structure and activities the U N இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேப் ஒர்க்கில் Nagasaki, Hiroshima, Hawaii Island, San Francisco ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் லெசனில் ஃபில் இன் the blanks இதுலேயும் நம்ம படித்து வச்சுக்கணும். ஆன்சர் ப்ரீஃபில் செகண்ட் கொஸ்டின் அது important. Fourth question, fifth question ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் யூரோப்போட டிரான்ஸ்ஃபார்மேஷன் வந்து கேட்கலாம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த் லெசனில் ஃபில் இன் the blanks இதுவுமே இந்த ஃபிஃப்த் லெசனில் ஃபில் இன் the blanks வந்து அடிக்கடி கேட்பாங்க, நம்ம படித்து வச்சுக்கணும். ஃபிஃப்த் லெசனோட இன் ஃபிஃப்த் ரோம் லெட்டரில் first question, fourth question, third question ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் ஃபஸ்ட்டு கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது two thousand twenty four to twenty ஃபைவ்ல கேட்ட பப்ளிக் கொஸ்டின். வேலூர் ரிவால்ட் இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட்டு செவன்த் லெசனில் ஃபில் இன் the blanks இதுலேயும் நம்ம படித்து வச்சுக்கணும். ஃபிஃப்த் ரோம் லெட்டரில் second question drain of wealth இதுவுமே இம்பார்ட்டண்டான ஒரு question. Lucknow pact fifth question ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் causes of the revolt of eighteen fifty seven இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் எயித்து லெசனில் ஃபிஃப்த் ரோம் லெட்டரில் ஜாலியன் வாலாபாக் மேஸ்கர் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். சைமன் கமிஷன் பாய்காட்டட் இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூர்ண ஸ்வராஜ், பகத்சிங் பகத்சிங் பற்றி ஒரு நோட் எழுத சொல்லியிருக்காங்க, அது சிக்ஸ்த்து கொஸ்டின், அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் கொஸ்டின் வந்து first question transformation of Gandhi into a mass leader இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். நைன்த் லெசனில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் செகண்ட் கொஸ்டின், தேர்டு கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் response to Swadeshi movement in Tamil Nadu, இந்த கொஸ்டின் ரொம்ப ரிப்பீட்டடாக வந்த question. Third question civil disobedience movement, இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். டென்த்து லெசனில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் தமிழ் ரெனைசன்ஸ், இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். சிக்ஸ்த்து கொஸ்டின் இது வந்து பப்ளிக்கில் கேட்ட ஒரு two mark question. Third question ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் பெரியாரை பற்றி எழுத சொல்லியிருக்காங்க. தேர்டு கொஸ்டின் இதுவே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட்டு ஜாகிரஃபி ஃபஸ்ட் லெசனில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் first question, second question, third question, fourth question, fifth question இதில் எல்லாமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின். கிவ் ரீசன்ஸில் first question Himalayans are called young fold mountains, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் third question South Indian rivers, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஸ்டிங்யூஸ் பிட்வீனில் Western Ghats, Eastern Ghats. Next third question ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேப்பில் வந்து நர்மதா, டப்தி, மகாநதி, கோதாவரி, சோட்டா நாக்பூர், டிகேன், அது ரொம்ப important. Aravalli, Western Ghats, Eastern Ghats இதுவுமே கேட்குறாங்க. லடாக் கேட்குறாங்க. காரகோரம் ரொம்ப important. Next second question second லெசனில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் first question, second, third jet streams ரொம்ப அடிக்கடி கேட்குறாங்க. Fifth question, sixth, seventh, ninth. Distinguish பிட்வீனில் first ரெண்டு கொஸ்டின் வெதர் அண்ட் கிளைமேட், அப்புறம் tropical evergreen forest and deciduous forest important. Give ரீசன்ஸில் mountains are cooler than the plains, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் south west monsoon first question ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபாரஸ்ட் வந்து ரேராக கேட்குறாங்க, படிக்கிறவங்க படிச்சுக்கலாம். தேர்ட் லெசன் ஃபோர்த் லெசனில் தேர்ட் ரோம் லெட்டரில் first, third, fourth, fifth, seventh. Next sixth கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஸ்டிங்யூஸ் பிட்வீனில் ஃபஸ்ட்டு, செகண்டு. பேராகிராஃபில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து two thousand twenty four to twenty ஃபைவ்ல பப்ளிக்கில் கேட்ட ஒரு கொஸ்டின். மேப் எக்ஸசைஸில் iron and steel industries, cotton cultivation இது ஒன்று கேட்பாங்க. அயன் கோர் ப்ரொடக்ஷன் சென்டர் ஒன்று கேட்பாங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. யூனிட் ஃபைவ்ல தேர்ட் ரோம் லெட்டரில் first, third, fifth, sixth, seventh international trade ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெரிட்ஸ் ஆஃப் ரோட்வேஸ் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஸ்டிங்யூஸ் பிட்வீனில் roadways and railways, next waterways and airways, third, fourth, fifth கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் அர்பனைசேஷன், இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு question. Two thousand twenty four to twenty ஃபைவ்ல கேட்ட ஒரு பப்ளிக் கொஸ்டின். தேர்டு கொஸ்டினுமே ரொம்ப important. Roadways in India map outline of India மேப்க்கு வந்து national highway N H forty four அது இம்பார்ட்டன்ட். மேஜர் சீ போர்ட்ஸ் இதுவுமே important. Densely populated state of India இதுவுமே கேட்கலாம். சிக்ஸ்த்து லெசனில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் first question, second question தெரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கே பப்ளிக்கில் கேட்ட question. Fourth question, fifth question, sixth question. Sixth Rome லெட்டரில் அது ஒன்று தான் இருக்குது, அதை படித்து வச்சுக்கலாம். செவன்த் ரோம் லெட்டரில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் அது இம்பார்ட்டன்ட். பேராகிராஃபில் ரிவர் காவேரி பற்றி சொல்லியிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின் அது இம்பார்ட்டன்ட். சாயில்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்து கேட்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து படித்து வச்சுக்கலாம். செவன்த்து லெசனில் இதில் வந்து தமிழ்நாடு மேப் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நல்லா தமிழ்நாடு மேப்பை பார்த்து வச்சுக்கோங்க. ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் வந்து ரொம்ப important. Fourth question, next fifth question, அப்புறம் தேர்டு கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் அஞ்சு கொஸ்டினுமே இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின்ஸ் தான். Distinguish between sixth question Rome லெட்டரில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். செவன்த்து ரோம் லெட்டரில் செகண்ட் கொஸ்டின் கிவ் ரீசன்ஸில் செகண்ட் கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின். எயித்து ரோம் லெட்டர் பேராகிராஃபில் வந்து water resources of Tamil Nadu, plantation farming of Tamil Nadu first, second, mineral distribution third கொஸ்டினும் நம்ம பார்த்துக்கலாம். மேப் எக்ஸசைஸில் ஏர்போர்ட்ஸு, சீ போர்ட்ஸ் கேட்கலாம். மினரல்ஸ் அதுவுமே கேட்கலாம். நெக்ஸ்ட்டு ஜாகிரஃபி முடிச்சிட்டோம். Civics first lesson first fourth Rome லெட்டரில் first question, second question citizenship ரொம்ப இம்பார்ட்டண்டான question. Fourth question, fifth question, sixth question ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் salient features of constitution of India இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இது வந்து two thousand twenty four to twenty ஃபைவ்ல கேட்ட ஒரு பப்ளிக் கொஸ்டின். ஃபோர்த்து கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் ரோமில் செகண்ட் லெசனில் ஃபிஃப்த் ரோம் லெட்டரில் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா எலெக்டட், அது first question, third question, fourth question, fifth question ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிக்ஸ்த்து ரோம் லெட்டரில் first, second, third prime minister of India duties and functions இது ரொம்ப important. Powers of functions of a parliament இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். யூனிட் த்ரீயில் ரோம் லெட்டர் ஃபோரில் governor of a state, importance of a governor of the state இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்டு, தேர்டு இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், தேர்டு கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஃபோர்த்து லெசனில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் foreign policy first question, guiding principles of Panchsheel இது second question important. List out the member countries of SAARC fifth question வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேர்டு கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் கொஸ்டினுமே பார்த்துக்கோங்க. ஃபிஃப்த்து லெசனில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் நேபரிங் கண்ட்ரிஸ் ரொம்ப ரொம்ப important. Sixth question BRICS, members countries of BRICS இதுவே ரொம்ப இம்பார்ட்டன்ட். செவன்த்து கொஸ்டின் டீட்டெயிலில் பிரிக் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் கொஸ்டின் வந்து படித்து வச்சுக்கோங்க. அடுத்து எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட்டு கொஸ்டினில் ஃபஸ்ட்டு சாரி ஃபஸ்ட்டு லெசனில் ஃபோர்த்து ரோம் லெட்டரில் first, second, third national income ரொம்ப important. Gross domestic product, importance of gross domestic product ரொம்ப important. Per capita income fourth கொஸ்டினுமே ரொம்ப important. Economic polities policies in India sixth கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் க methods of calculating gross domestic product போன இயர் பப்ளிக்கில் கேட்ட ஒரு கொஸ்டின், ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபோர்த்து செகண்ட் லெசனில் ஃபோர்த்து ரோம் லெட்டரில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் குளோபலைசேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைப்ஸ் ஆஃப் குளோபலைசேஷன் அதுவுமே ரொம்ப important. Fair trade fifth question, seventh question அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் ஃபஸ்ட்டு தேர்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். யூனிட் த்ரீல Page number three one சிக்ஸில் அந்த த்ரீ பாயிண்ட் சிக்ஸுக்கு மேலே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், அதை படித்து வச்சுக்கோங்க. ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் first question define food security according to F A O. Second question important, efforts of green evolution revolution, அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த்து கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபிஃப்த்து இது எல்லாமே இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். அதில் first question green revolution of was born, அது வந்து கேட்டு அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபோர்த்து கொஸ்டின் ஃபோர்த்து லெசனில் ஃபில் இன் த பிளாங்க்ஸ்லேயும் எக்கனாமிக்ஸில் வந்து நிறையா கேட்பாங்க ஃபைவ் மார்க்கில். ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் first question tax, why we pay tax to the government, second question அதுவுமே ரொம்ப important. Third question what are the types of tax, இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான question. Fourth fifth. Next eighth question difference between tax and payments, இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரீஃப் ஆன்சரில் ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஜிஎஸ்டி அது கேட்கலாம். அப்படி இல்லைனா ஃபஸ்ட்டு தேர்டு கொஸ்டின் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது படிச்சுட்டு போங்க. செகண்ட் கூட நம்ம பார்த்துக்கலாம். யூனிட் ஃபிஃப்த்தில் ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் first question, seventh question, fourth question, அப்புறம் செகண்ட் கொஸ்டின் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிக்ஸ்த்து ரோமன் லெட்டரில் role of entrepreneur third question ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே நம்ம இதில் இருக்க எல்லாமே படித்தாலும் நம்ம ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நம்ம எழுதுகிற பப்ளிக் எக்ஸாமில் ஃபுல் மார்க் அட்டன் பண்ணிடலாம். எக்கனாமிக்ஸ் தேர்ட் கொஸ்டின் வந்து ரோல் ஆஃப் என்டர்பிரனியர், அது ஒரு question important. What are the important characteristics of successful industrial clusters, இதுவே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். சிக்ஸ்த்து ஃபோ ஃபிஃப்த்து ரோம் லெட்டரில் sixth question what is mean by entrepreneur, இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான question. Fourth question mention any three industrial development agencies in Tamil Nadu, இதுவுமே அடிக்கடி கேட்குற கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின்.
இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை போக ஒன் வேர்ட்ஸ் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இதில் எல்லா லெசனுக்குள்ள ஒன் வேர்ட்ஸையும் நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஒன் வேர்ட்ஸில் வந்து ஃபோர்டீன் அவுட் ஆஃப் ஃபோர்டீன் நம்ம எடுக்க முடியும். ட்விஸ்ட் பண்ணதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. வேணால் ஒன் ரெண்டு வேணால் இன்சைட்லேருந்து கேட்கலாம், மற்றபடி எல்லாமே புக் பேக்கில் இருந்தால் அதிகமாக கேட்பாங்க. ஃபில் இன் the blanks படிச்சிட்டோம்னா நம்ம ஃபைவ் மார்க்கில் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் மேப் வந்து இந்தியா அவுட்லைன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தமிழ்நாடை விட. ஸோ நம்ம இந்தியா அவுட்லைனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா இந்தியாவை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வேர்ல்டு மேப்லேயுமே நல்லா ஃபைவ் மா அவுட் ஆஃப் ஃபைவ் மா நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு டைம் லைனில் வந்து இயர் இந்தியா ஈவெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களா இல்லை வேர்ல்டு ஈவெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஃபைவ் ஈவெண்ட்ஸை வந்து நம்ம எழுதிக்கலாம். அப்படி எதுவும் கேட்கலன்னா நம்ம இந்தியா ஈவெண்ட்ஸ் அல்லது வேர்ல்டு ஈவெண்ட்ஸ் ரெண்டு இதுலேயே நம்ம எதுனாலுமே எழுதிக்கலாம். ஃபைவ் ஈவெண்ட்ஸ் கரெக்டாக எழுதிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இவ்வளோ தான் சோஷியலில் வந்து ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நம்ம எழுத போகிற பப்ளிக் எக்ஸாமில் நல்லபடியாக எழுதுங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் all the best. Thank you. Next ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், நம்ம எழுத போகிறதுல நம்ம லாஸ்ட்டு ஃபைவ் மார்க்லேருந்து நம்ம எழுதினாலும் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. டூ மார்க்கில் எழுதி நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம டேரெக்டாக ஃபைவ் மார்க்லேருந்தே நம்ம வந்து கொஷின் அட்டன் பண்ணிட்டு வாங்க. எது நம்மளுக்கு நல்லா உங்களுக்கு தெரியாத கொஸ்டினாக இருக்கோ அந்த கொஷினை வந்து முதல்ல எழுதி சூஸ் பண்ணி எழுதுங்க. முதலே தெரியாத கொஷினாக எழுத வேண்டாம். இதனால் நம்மளுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு வந்து ஒன் மார்க் கொஸ்டினை நம்ம எழுதிக்கலாம்.
மேப்பு எல்லாத்துக்குமே நம்ம நம்பர்ஸ் போட்டு எழுதுங்க. எல்லாத்துக்குமே நம்பர்ஸ் போட்டு எழுதுங்க. லாஸ்ட் ஒரு வாட்டி நம்பர்ஸ் கரெக்டாக எழுதியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. டைம்லைன்லையும் நம்பர் போட்டு எழுதுங்க. மேப்பில் வந்து நம்ம பெண்ணை வச்சே நம்ம எழுதிக்கலாம். அதனால் நமக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பெண்ணை வச்சு எல்லாத்துக்கும் எழுதி நம்பர் கரெக்டாக போட்டுக்கோங்க.